ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி மொறு மொறுன்னு செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் சொல்லியிருக்கிற மெத்தடில் செஞ்சு பாருங்கள். கடைகளில் கிடைக்கிற மாதிரியே நல்லா மொறு மொறுவாக காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் வீட்டிலேயே செய்ய முடியும்.
Hi friends, welcome to Tamil Samayal. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க.
நீங்கள் காலிஃப்ளவர் வாங்கும்போது இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதா பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இந்த காலிஃப்ளவரை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். காலிஃப்ளவர் க்ளீன் பண்ணுறதுக்காக நான் தண்ணி சூடு பண்ணியிருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் கொஞ்சமாக அதில் உப்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ உடனேவே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை உள்ளே சேர்த்துடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணும்போது காலிஃப்ளவர் இருக்கிற அழுக்கு பூச்சி எல்லாம் போய் நல்லா க்ளீன் ஆகிடும். நீங்கள் எப்போ காலிஃப்ளவர் செஞ்சாலும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு காலிஃப்ளவர் வெளியில் எடுத்துகிட்டு நார்மல் பச்சை தண்ணியில் மறுபடியும் ஒரு தடவை அலசி எடுத்துக்கோங்க. இந்த ப்ராசஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பண்ணுங்கள். மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். காலிஃப்ளவர் கூட ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவருக்கு பதிலாக மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நம்ம காலிஃப்ளவர் வேக வைக்கும்போது கொஞ்சமாக சேர்த்துருந்தோம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஃபுட் கலர் எதுவும் சேர்க்கல. தனி மிளகாத்தூள் நான் அரைக்கும் போதே காஷ்மீரி மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கேன். அந்த லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அதுவே நல்லா கலர் கொடுக்கும். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கலந்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் சேர்க்கும்போது மசாலா பிரிஞ்சு போகாமல் அப்படியே இருக்கும். இது ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் மாற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம காலிஃப்ளவரை உள்ளே சேர்த்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் காலிஃப்ளவரை கலந்து விட்டுக்கலாம். நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கும்போது தான் எல்லா பக்கமும் ஒன்று போல் வெந்து வரும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுட்டா மேலே மட்டும் நல்லா மொறுமொருவாக இருக்கும், உள்ளே வேகாது. லோ ஃப்ளேமில் வச்சிட்டிங்களா எண்ணெய் குடிக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், காலிஃப்ளவர் வெந்திருக்கு. இப்போ நம்ம கலந்து விடலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி பபிள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறம் வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. பார்க்குறதுக்கே இவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குன்னு பாருங்கள். கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெளியில் எடுத்துடலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சுக்கோங்க. அப்போ எண்ணெய் அவ்வளோவா குடிக்காது. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நான் வெளியில் எடுத்துட்டேன். இதே மாதிரியே நம்ம எல்லா காலிஃப்ளவரையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் சொல்கிற இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் கூட எண்ணெயே குடிக்காமல் நல்லா மொறுமொருவாக காலிஃப்ளவர் ஃப்ரை செய்ய முடியும்.
இந்த காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்காக கூட சாப்பிட்லாம். தயிர் சாதம், ரச சாதம் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வெரைட்டி ரைஸ் கூடவும் வச்சு சாப்பிட்லாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மெத்தடில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ரொம்ப மொறு மொறுவாக கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். மசாலா கொஞ்சம் கூட பிரியாமல் பார்க்குறதுக்கு எவ்வளோ மொறு மொறுவாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.